Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.4 முதல் கணக்கு பார்க்க போகிறோம். 12 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஓர் அலுமினிய கோளம் உருக்கப்பட்டு 8 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஓர் உருளையாக மாற்றப்படுகிறது எனில் உருளையின் உயரம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது அலுமினியத்தில் ஒரு கோளம் இருக்குது. இந்த கோளத்தை உருக்கி நமக்கு என்னவா மாற்றுறாங்க அப்படின்னா உருளையாக மாற்றுறாங்க. ஸோ இந்த கோளத்தின் கன அளவும் இந்த உருளையின் கன அளவும் சமமாக இருக்கும். இந்த கோளத்துக்கு நமக்கு ஆரம் கொடுத்துட்டாங்க 12 சென்டிமீட்டர். இந்த கோளத்தை உருக்கி தான் நமக்கு ஒரு உருளையாக மாற்றுறாங்க. ஸோ இந்த உருளைக்கு ஆரம் கொடுத்துட்டாங்க 8 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய உயரம் ஹெச் தான் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு இந்த கோளத்தை உருக்கி தான் உருளையாக மாற்றுறதுனால கோளத்தின் கன அளவானது எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னா உருளையின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். ஸோ கோளத்தின் கன அளவு ஈக்குவல் டு உருளையின் கன அளவு. கோளத்தின் கன அளவுக்கு 4/3 pi r cube equal to உருளையின் கன அளவு. உருளையின் கன அளவுக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹெச். இது ரெண்டினுடைய ஆரமும் வித்தியாசமாக இருக்கிறதுனால இங்கே R1 இங்கே R2ன்னு நம்ம கொடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு இது ரெண்டுமே சமம்ங்கிறதுனால வலது பக்கமும் இடது பக்கமும் பை சமமாக இருக்கிறதுனால பை வந்து கேன்சல் ஆகிடும். இங்கே நமக்கு R1இன் மதிப்பு கொடுத்துருந்தாங்க 12 சென்டிமீட்டர். இங்கே R2வின் மதிப்பு கொடுத்துருந்தாங்க 8 சென்டிமீட்டர். ஸோ இந்த ரெண்டு மதிப்புகளையும் இங்கே பிரதியிடுறோம். 4/3 பெருக்கல் R1இன் மதிப்பு 12 கியூபு, அதனால் 3 தடவை எழுதிக்கிறோம். இங்கே R2 square, so 8 பெருக்கல் 8 பெருக்கல் ஹெச். இந்த ஹெச்சின் மதிப்பு நமக்கு கொடுக்கல, அந்த ஹெச்சின் மதிப்பை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஹெச் மட்டும் இந்த சைடு இருக்கும். இங்கே பெருக்கல்ல இருக்க 8 பெருக்கல் 8 ஆனது இங்கே வகுத்தலுக்கு வரும். இங்கே தொகுதியில் 4 பெருக்கல் 12 பெருக்கல் 12 பெருக்கல் 12, கீழே பகுதியில் ஒரு 3 இருக்குது. அந்த பகுதிக்கு தான் இங்கே 8 பெருக்கல் 8 வரும். ஸோ இதை நம்ம வகுக்கிறோம். வகுக்கும்போது 1 4 4, 2 4 8, 1 3 3, 4 3 12, 1 2 2 4, அடுத்து 1 2 4 2 8. ஸோ 1 4 4, 3 4 12. ஸோ நமக்கு ஹெச் ஈக்குவல் டு என்ன கிடச்சிருக்குது? 12 பெருக்கல் 3. மற்ற எல்லாம் நமக்கு கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ 12 பெருக்கல் 3ன்னு சொல்லும்போது 36. ஸோ உயரமானது 36. எல்லா அளவுகளும் நமக்கு சென்டிமீட்டரில் இருக்கிறதுனால உயரமும் நமக்கு சென்டிமீட்டரில் கிடைக்கும். ஸோ உயரம் வந்து நமக்கு 36 சென்டிமீட்டர்னு சொல்லி ஆன்சர் கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு அலுமினிய கோளத்தை உருக்கி ஒரு உருளையாக மாற்றுறாங்க. ஸோ இந்த கோளத்தின் கன அளவானது இந்த உருளையின் கன அளவுக்கு சமமாக இருக்கும். கோளத்துக்கு ஆரம் கொடுத்துருக்குறாங்க, உருளைக்கு ஆரம் கொடுத்துருக்குறாங்க, உயரம் கொடுக்கல. ஸோ இந்த ரெண்டின் கன அளவும் சமம்ங்கிற பண்பை பயன்படுத்தி நம்ம உயரம் ஹெச்சின் மதிப்பு 36 சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிட்டோம்.